சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியரை பற்றியும் சிலப்பதிகாரத்தை பற்றியும் சில தகவல்களை பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு காப்பியம். இந்த காப்பியத்தை எழுதுனது யாருன்னா இளங்கோவடிகள். ஸோ இளங்கோவடிகள் வந்து ஒரு சேர மரபை சார்ந்தவர் அப்படின்னு நமக்கு சொல்றது எதுன்னு கேட்டா சிலப்பதிகாரம் தான். இவர் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். ஏன் அப்படின்னா இதுல இருந்து நமக்கு நிறைய தடவை கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அண்ட் சிலப்பதிகாரம்னாவே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காப்பியம். அதுல இருக்கக்கூடிய வரி வரி, அதாவது எல்லா வரியும் முக்கியமானது. சரியா? ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு சிலப்பதிகாரம். அப்ப ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. ஸோ இது ஐந்து காப்பியங்களும் நம்ம வந்து ஐம்பெரும் காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். இது தமிழ்ல வந்து முதல் காப்பியம் எதுன்னு கேட்டா நம்மளுடைய சிலப்பதிகாரம் தான். இதனுடைய ஆசிரியர் யாரு? இளங்கோவடிகள். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லி நம்ம சிலப்பதிகாரத்தை போற்றுறோம். அது மட்டும் இல்ல, சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் நம்ம இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்றோம். எதனால அது ரெண்டையும் இரட்டை காப்பியம்னு சொல்றோம்னா, சிலப்பதிகாரம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கோவலன் கண்ணகி இவங்களுடைய கதையை பற்றி சொல்லக்கூடியதா இருக்கும். ஸோ இந்த கோவலன் கண்ணகி, அப்புறம் மாதவி, அதுல பாத்தீங்கன்னா கோவலன் க மாதவிக்கு பிறந்த மகளான மணிமேகலை அவங்களுடைய வரலாற்றை பத்தி சொல்லக்கூடிய நூலா இந்த மணிமேகலைங்கிற காப்பியம் இருக்கும். இந்த சிலப்பதிகாரத்தினுடைய தொடர்கதையா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது ரெண்டையும் நம்ம இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த தொடர்ச்சி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் இருக்கிறதுனால நம்ம அது ரெண்டையும் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் பாருங்க. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் எது? அந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நூல் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், ஆசிரியர் இளங்கோவடிகள். ஸோ இந்த பாக்ஸ் முடிச்சாச்சு. ரொம்ப முக்கியம், அடிக்கடி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரியா? சரி, கழுத்தில் சூடுவது என்ன? கழுத்தில் சூடுவது பார்த்தீங்கன்னா கணையாளி கிடையாது. சில பேர் வந்து கணையாளின்னு போடுவீங்க. தார் தான் கழுத்தில் சூடுவது. ஏன்னா தார்னா மாலை அப்படின்னு அர்த்தம். தார்னா என்னது? மாலை அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்தது கணையாழி அப்படிங்கிறது மோதிரம், தண்டை அப்படிங்கிறது காலில் போடக்கூடிய ஒரு